கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகள் எல்லா விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமா தெளிவா அழகா இருந்தாதான் எது சரி எது தவறுங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஒரு மனுஷனுக்குள்ள என்ன ஆவி கிரியை செய்து, எந்த ஆவி அவனை ஆளுகிறது, எந்த ஆவி அவனை வழி தப்ப போக பண்ணுகிறது என்பதெல்லாம் அறியணும். இதை அறியாம சோத்திரம் சோத்திரம் சோத்திரன்னு போட்டு போகாதீங்க, கண்மூடித்தனமா போகாதீங்க. ஒருவனுக்குள் இருக்கிற என்ன ஆவி இருக்கிறது அதை கண்டுபிடிக்கணுங்க. அதனால அதை கண்டுபிடிச்சாதான் சபைகள் இன்னைக்கு நிறைய சபைகள் உடைவதற்கு காரணம் தெரியுமா? சிலருக்குள்ள சில வஞ்சகத்தின் ஆவி இருந்து சபையை உடைச்சிருதுங்க. சபையை உடைஞ்சு போயிருது. பாஸ்டர் அழுவாரு, மக்கள் அழுவாங்க. ஆனா உடைஞ்சது உடைஞ்சது தானே. எத்தனை சபைகள் இன்னைக்கு உடைஞ்சு கிடக்கு தெரியுமாங்க? அப்ப அவர் சொல்றார், என்ன அப்படின்னு கேட்டா, நான் இதுக்காக எவ்வளவு விலைக்கிரையும் கொடுத்துருக்கேன். நல்லது, விலைக்கிரையும் கொடுத்தது நல்லதுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா கிரயத்து கொள்ளப்பட்ட நாம கிரயத்து கொண்டவரோடு நமக்கு ஒரு உறவு இருக்கணும். நம்மளை வந்து நல்ல ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அப்படி ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் தங்கள் தேவனிடத்திற்கு திரும்புகிறதற்கு தங்கள் கிரியைகளினாலே சீர்திருத்த மாட்டார்கள். வேசித்தன ஆவி அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது, கர்த்தரை அறியார்கள். ஏன் ஒரு மனுஷன் கர்த்தரை அறிய முடியல அப்படின்னா, இப்ப பரிசுத்த ஆவி இருந்தா பரிசுத்தமானவர்களை பேச வைக்கும், பரிசுத்தமானதை சிந்திக்க வைக்கும், பரிசுத்தமானது தேவனுக்கு பிரியமானது எது எது எதுன்னு பார்த்து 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 ஓட வைக்கும். நல்ல ஆவியார் செம்மையான வழி நடத்துவார். ஆனா இங்கே வேசித்தன ஆவின்னு ஒன்று இருக்கு. இந்த ஆவி உள்ள வந்த பொழுது ஆண்டவர் சொல்றாரு, வேசித்தன ஆவி அவர்கள் இருதயத்தில் இருக்கிறதுனால அவர்கள் கர்த்தரை அறிய மாட்டார்கள். கர்த்தரை வேசித்தன ஆவி அறிய விடாது. எங்கெல்லாம் பெண்கள் இருக்காங்களோ, எங்கெல்லாம் இருக்கோ, இச்சை வந்து உள்ள வந்துடும். இச்சையின் ஆவி, வேசித்தன ஆவி, விபச்சாரத்தின் ஆவி, அசுத்த ஆவி உள்ள வந்து அவனை ஆளும் பொழுது அவன் தேவனுடைய கண்ட்ரோலை விட்டு வெளியேறான். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, அதுல முக்கியமா இல்ல கவனிங்க, சபைக்கும் போவான். சோத்திரம் கேட்டா சொல்லணும்ல, நான் சபையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு. சோத்திரம் இன்னைக்கு அதனால்தான் கர்த்தரை அறிய முடியாம தவிக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆசைதான். என்ன ஆவி உங்களுக்குள்ள கிரியை செய்கிறது? தேவ ஆவி கிரியை செய்கிறதா, இல்ல அசுத்த ஆவி உள்ள இருக்குதா?
கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் இல்லையா? சோத்திரையா மா கர்த்தர் சோத்திரம். சபையே, சபை மக்களே, உங்களுக்குள்ள என்ன ஆவி இருக்கிறது என்பதை நீங்கள் கவனித்து, இந்த ஆவி சரியான ஆவிதானா, தேவனால் உண்டானதா இல்லை என்பதை நீங்க பார்க்கணும், சோதித்து அறியணுங்க. எல்லாவற்றையும் விலக்க வேண்டும். கர்த்தரை ஆராதிப்பதற்கு தேவ ஆவியானவர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா நெருக்கங்களும் நீங்கும், விசாலம் உண்டாகும், அந்நிய உங்கள் நுகத்தட்டிலும் உடையும். ஆனபடினாலே தான் தேவனுடைய தேவனை அறிகிற அறிவை பற்றி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதனால ரோமர்ல சொல்லாரு, அவர்கள் தேவனை அறிந்திருந்தும் தேவனை ஸ்தோத்தரியாமலும் துதியாமலும் தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வு இல்லாத இருதயம் இருளடைந்தது. இன்னைக்கு அநேகருடைய இருதயம் இருளடைஞ்சு போயிருக்கு. சோத்திரம். நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான இந்த காணொலியை கேட்கிற ஒருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும், சிந்திக்கட்டும். உம்முடைய சித்தம், உம்முடைய திட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு தடையாக இருக்கிற எல்லா அசுத்த ஆவிகளையும் அசுத்தாவியுடைய வல்லமைகளையும் புறம்பே தள்ளுவீராக. ஜனங்களை மறுபடியும் உயிர்ப்பித்து ராஜ்ய மகிமைக்கென்று எழும்ப பண்ணுவீராக. ஆட்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.